நீ கொண்டிருக்கும் உன் பிரச்சனைகளை இப்பொழுது தீர்த்து வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். இன்ப துன்பங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் இன்பங்களை குறைவாகவும் துன்பங்களை ஏனோ அதிகமாகவும் சந்திக்கும் உன்னை நேரடியாக பார்த்து பேசி உன் துன்பங்களை இப்பொழுது வாங்கிக் கொண்டு இன்பங்களை பரிசாக கொடுக்க வந்திருக்கின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. இத்தனை சோதனைகளிலும் நீ என் மீது வைத்திருக்கும் இந்த நம்பிக்கையின் அளவு மலையளவு இருப்பதால் இந்த பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன் உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்று ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக கொடுக்கின்றேன். உன்னை தேடி நானாக வந்திருக்கின்றேன். என்னுடைய வாக்கு இன்றைய தினத்தில் உன் செவி நிறைய மனம் நிறைய முழுவதுமாக கேட்டு மகிழ்ச்சியுற்றிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையும் எல்லையற்ற மகிழ்ச்சியை நிச்சயம் சந்திக்கும். முழுமையாக கேள் என் தங்கமே. உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாம் விடையாக இந்த வாக்கு நிச்சயம் இருக்கும். பல பேருக்கு பலன் தருகின்ற நான் உனக்கு மட்டும் ஏன் இன்னும் கண் கொண்டு பார்க்காமல் இருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாயா? இந்த கந்தனின் கர கரங்களும் கண்களும் உன்னை நோக்கிதான் இருப்பதை மறந்து விட்டாயா? என்னுடைய சக்தி உன்னுடைய வாழ்க்கையில் செயல்புரியாமல் இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாயா? அந்த நினைவுகளை அழித்துக்கொள் என் குழந்தையே. என்னுடைய கரங்களும் கண்களும் உன்னை நோக்கிதான் இருக்கின்றது. இந்த கந்தனை நம்பிய ஒருவரையும் நான் காக்காமல் விட்டது இல்லை. காத்து கொண்டிருக்கின்றேன். காக்கும் கடவுளாக இந்த கந்தனின் கருணை உன்னை சுற்றி இருப்பதை மறந்து விடாதே. தேவையற்ற பயத்தோடு வாழ்கின்றாய். பயத்தை விட்டொழிக்க வேண்டும். வாழ்க்கையை பற்றிய பயத்தை விட்டொழி. சில மனிதர்களின் மீது நீ வைத்திருக்கக்கூடிய அந்த பயத்தை விட்டொழி. எதற்காக யாருக்காக நீ பயப்பட வேண்டும்? உன்னுடைய மனசாட்சிப்படி செயல்பட நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய மனமானது இன்பமாக மாற வேண்டுமானால் நான் தரக்கூடிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும். உன்னை நோக்கி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியவையாக மாற வேண்டும். இதுவரை கண்டிராத மகிழ்ச்சியை உன்னுடைய வாழ்க்கை இனி காணப்போகின்றது உண்மை. அனுபவித்த சோகமான நாட்கள் எல்லாம் முடிந்து போன நாட்களோடே முடிந்தும் விட்டது. அடியோடு மறக்க வேண்டிய விஷயங்களை மறந்து விடு. எதையெல்லாம் உன் நினைவுகளில் நீ இன்றளவும் தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாயோ அதுதானே உனக்கு பாரத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கின்றது. அது தெரிந்தும் ஏன் இன்றளவும் மனதில் வாழ்க்கையில் சுமந்து கொண்டிருக்கின்றாய்? விட வேண்டிய விஷயங்களை விட்டு விடு. வர வேண்டிய விஷயங்கள் தானாக வரும். உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ கவனத்தை செலுத்தும் பொழுது, உன்னுடைய மதிப்பை கூட்டிக் கொள்ள நீ விஷயங்களை செய்யும் பொழுது, உன்னை விட்டு சென்றவர்கள் கூட, வெறுத்து விலகி போனவர்கள் கூட மீண்டும் உன்னை வந்து சேர்வதற்கான பல வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மீண்டும் வந்து சேரும் பொழுது நீ பழைய வாழ்க்கையில் அனுபவித்த கஷ்டங்களை மீண்டும் அனுபவிக்காதவாறு புது இன்பங்களோடு புது புரிதலோடு உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் வந்து சேரக்கூடிய நிலையும் ஏற்படும். மாற்றத்தை இந்த முருகன் ஏற்படுத்துவேன்.
உன்னுடைய வாழ்க்கையில் மலை போல இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகி ஓடக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இனி உனக்கு கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது இந்த கந்தனை நினைத்திருப்பவர்கள். உன்னுடைய துயர்களை நீக்க வாழ்க்கைக்கு தேவை தேவையான அத்தனை இன்பங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்க நான் இருக்கின்றேன். உனக்காக எப்பொழுதும் நான் காத்திருக்கின்றேன். மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுக்காவிட்டாலும் ஓரளவிற்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையாவது வாழ வேண்டுமே முருகா என்று என் பக்தர்கள் கேட்கும் பொழுது மாபெரும் வெற்றியையும் சேர்த்து கொடுத்து மிகப்பெரிய இன்பமயமான வாழ்க்கையை கொடுக்க செய்கின்றேன். கஷ்டங்களை நீ அனுபவிப்பதை பார்த்து என்னுடைய மனம் வலிக்கின்றது. கஷ்டங்களை நீ அனுபவிக்காதவாறு உன் வாழ்க்கையை மாற்ற துடிக்கின்றது. உன் வாழ்விற்கான அற்புதமான நேரங்களை எல்லாம் நீ சந்திக்கக்கூடிய அந்த தருணத்தை உருவாக்க உடனே என் மனம் ஆயத்தமாகி விடுகின்றது. எப்பொழுதும் இந்த முருகனை சந்தேகிக்காதே, நான் உன் பக்கம் இருக்கின்றேனா என்று. அறமும் தர்மமும் நீதியும் நேர்மையும் உன் பக்கம் இருக்கையில் இந்த முருகனின் துணை என்றென்றும் உன்னை காக்கும். வெற்றி பாதை, அந்த பாதைக்கு நீ வந்து விட்டாய். எது கிடைக்க வேண்டும் என்று இத்தனை நாள் காத்திருந்தாயோ அது இப்பொழுது கிடைக்கப் பெற்று உன்னுடைய போராட்டங்கள் வெற்றியை பெறக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. எதை தேடி நாம் வேகமாக ஓடுகின்றோம் என்று தெரியாமலேயே வேகமாக செல்கின்றோம். எதிரே வரக்கூடிய நன்மைகளை கூட தட்டி கழித்துவிட்டு எதையோ நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். சற்று நிதானமாக சென்றால்தான் உன்னை சுற்றி எது நடக்கின்றது, உன்னை நோக்கி எது வருகின்றது, நீ எதை நோக்கி செல்கின்றாய் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு தெரிய வரும். ஒன்று, யாராவது செல்கின்றார்கள் என்று அந்த பாதையிலேயே செல்கின்றாய், விடை தெரியாத பயணமாக இருக்கின்றது. எதற்காக செல்கின்றோம் என்று தெரியாமல் செல்லக்கூடிய பயணமாக இருக்கின்றது. மற்றொன்று அவசர அவசரமாக செல்லக்கூடிய பயணமாக இருக்கின்றது. இரண்டுமே வாழ்க்கைக்கு உதவாது என்பதை இப்பொழுது தெரிந்து கொள். நிதானமாக உனக்கென தனி பாதையை உருவாக்கி அதில் உன் இலக்கு எது என தீர்மானித்து வலிமையான எண்ணத்தோடு உறுதியான நம்பிக்கையோடு உன்னுடைய கால்கள் செல்வோமேயானால் அது வெற்றி பாதையை நோக்கிதான் செல்லும். வாழ்வில் நீ முன்னோக்கிதான் சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் நீ நம்ப வேண்டும். எதுவுமே முன்னேற்றம் இல்லை இல்லை என்று உன் மனம் எதிர்மறையான சிந்திப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நேர்மறையாக தான் அனைத்து நிகழ்வுகளும் நடக்கின்றது என்பதை தெரிந்து புரிந்து உன் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் என்பதை உறுதியோடு நம்பி உன் வாழ்க்கைக்கு நீ அர்த்தத்தை கொடு.
யாருமே இல்லை என்கின்ற உணர்வை முதலில் விட்டொழித்து விடு. இந்த முருகன் நான் இருக்கையில் யாருமே இல்லை என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதும் தோன்றாமல் இருக்க வேண்டும். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடியவன் இந்த கந்தன் நான். உன்னுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். தன்னம்பிக்கை எந்த அளவிற்கு உன் மனதிற்குள் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்விற்கான முயற்சியும் வெற்றியை பெறும். பிறர் உன்னுடைய வாழ்க்கையை எப்படி பார்க்கின்றார்கள் என்ற கண்ணோட்டத்தில் உன்னுடைய புத்தியை நீ செலுத்தாதே. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை எப்படி பார்த்தாலும் அதனால் உனக்கு பலன் கிடைக்கப் போவதில்லை. நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்படி பார்க்கின்றாய் என்பதில் தான் பலன் கிடைக்கப் போகின்றது. பிடிக்காதவர் பிடி பிடித்தவர் என்று யாரையும் ஒரு கட்டுக்குள் வைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நீ கவனத்தை செலுத்து. உன்னை வெறுப்பவர்கள் யார், விரும்புபவர்கள் யார் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டு இருக்காமல் உனக்கான வேலையை நீ செயல்படுத்து. உன்னை யார் அதிகமான சந்தோஷத்தில் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், காயப்படுத்துகின்றார்கள் என்று எல்லாம் அலசி ஆராயாமல் உன் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய விஷயத்தில் கவனத்தை செலுத்து. உனக்கு நடக்கும் அனைத்தையும் நல்லதாக நான் மாற்றி தருவேன். நீ நினைத்ததை உன் விருப்பப்படி நான் சரியாக உன் கரம் கொண்டு வந்து சேர்ப்பேன். எதை உன் மனம் விரும்புகின்றதோ அதை தான் நீ பெறுவாய். நல்ல எண்ணங்களோடு நீ எதை விரும்பினாலும் எதை என்னிடம் கேட்டாலும் அது உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கப்படும். வாழ்க்கை இப்படியே சென்று விடாது. உனக்கான நல்லது விரைந்து வந்து சேரும். அற்புதத்தை நான் நிகழ்த்தி காண்பிப்பேன். இந்த பழனிமலை முருகன் ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றென்றும் இருப்பதால் என்னுடைய துணை உன் வாழ்க்கையை காத்து நிற்கும். நல்லது நடக்கும்.